ஆசையை ஒழித்தால் தாமரை இலை தண்ணீர் போல துன்பம் மனிதனை தீண்டுவதில்லை. அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கான ஒரே காரணம். உணர்வுகளே இல்லாத இடத்தில் உணர்வு பூர்வமாய் காட்டப்படும் உன் அன்பிற்கு காயம் நிச்சயம். யாரிடமும் அதிகமாக அன்பு வைக்காதே. பிரியும் போது அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும். காற்றின் அருமை சுவாசிக்கும் போதுதான் தெரியும். அதை போல அன்பின் அருமை நாம் நேசித்தவர்களை விட்டு பிரியும் போதுதான் தெரியும். இன்பம் வரும்போது அதை பற்றி சிந்தனை செய்யாதே, அது போகும்போது அதை பற்றி சிந்தனை செய். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாதீர்கள், இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். உங்களிடமிருந்து ஏதாவது தேவைப்படும் போது உங்களை தேடி வரும் உறவுகளிடமிருந்து தள்ளியே இருங்கள். அதுதான் உங்கள் வாழ்விற்கு நல்லது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் சில மனிதர்களிடம் இருப்பதில்லை.